காடுகள் தொடர்ந்து அழிக்கப்பட்டு வருகின்றன. பிறந்த நாளன்றாவது ஒவ்வொருவரும் மரக்கன்று நடுவது அவசியம். விளைநிலங்கள் எல்லாம் தொடர்ந்து அடுக்குமாடி குடியிருப்புகளாக மாறி வருகின்றன போன்ற செய்திகளை படித்து அவ்வப்போது நாமும் பரபரப்பாக பேசியிருப்போம். அதன்பின் வேறு பிரச்சனைகளில் இதை அப்படியே மறந்து போயிருப்போம். இந்தியாவின் தேசிய வன கொள்கையின்படி ஒவ்வொரு மாநிலத்தின் நிலப்பரப்பளவிலும் முப்பத்தி மூன்று புள்ளி மூன்று மூன்று சதவீதம் காடுகள் இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நிலவரப்படி இந்தியாவில் இருபத்தி ஓரு புள்ளி மூன்று நான்கு சதவீதம் மட்டுமே காடுகள் உள்ளது. ஒவ்வொரு தனி மனிதனும் காட்டை உருவாக்குவது சாத்தியமில்லை என்றாலும் முடிந்தவரை ஒரு மரமாவது நடலாம் என்கிறார் பசுமை மனிதர் என எல்லோராலும் அழைக்கப்படும் பூனேவை சேர்ந்த ரகுநாத் மாருதி தோலே. கடந்த முப்பது வருடங்களாக இலவசமாக மரக்கன்றுகளை வழங்கி வரும் இவர் இதுவரை லட்சக்கணக்கான மரங்களை வளர்த்த பெருமைக்குரியவர். ஒரு மரமானது ஐம்பது வருடங்களில் கோடிக்கணக்கான மதிப்பில் சுற்றுப்புறத்திற்கு பல நன்மைகளை வழங்குகிறது. சுமார் இருபத்தி நான்கு லட்சம் மதிப்பில் தண்ணீர் மாசுபடுவதை தடுக்கிறது. சுமார் இருபது லட்சம் மதிப்பில் மண் அரிப்பை தடுக்கிறது. சுமார் நாற்பது லட்சம் மதிப்பில் காற்று மாசுபடுவதை தடுக்கிறது. சுமார் இருபத்தி நான்கு லட்சம் மதிப்பிலான ஆக்சிஜனை உற்பத்தி செய்கிறது. பறவை மற்றும் விலங்குகளுக்கு உறைவிடமாக இருப்பதோடு உணவுப் பொருட்களையும் தருகிறது. மேலும் அடர்த்தியாக வளர்ந்த ஒரு மரமானது பத்து குளிர்சாதன மிஷின்கள் தரக்கூடிய குளிர்ச்சியை ஒவ்வொரு நாளின் இருபது மணி நேரமும் தருகிறது என சுற்றுப்புற ஆர்வலர்கள் கணக்கிடுகிறார்கள். இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ரகுநாத் மாருதி தோலே தன் சார்பில் இந்த பூமிக்கு ஆயிரம் கோடிகளுக்கும் மேலான சொத்துக்களை வழங்கியிருக்கிறார். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு வருடமும் சுமார் ஒரு லட்சம் மரக்கன்றுகளை தொடர்ந்து இலவசமாக வழங்கி வரும் இவர் மரம் வளர்ப்பதில் தனக்குள்ள ஆர்வத்தால் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே ஃபாரன்சிக் துறை வேலையிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டார். மேலும் சுற்றுப்புற சூழலுக்கு மரங்கள் எவ்வளவு நன்மைகள் தருகின்றன என்பது பற்றி தனது ஓய்வு நேரத்தில் பள்ளிகளுக்கு சிறப்பு விருந்தினராக சென்று விழிப்புணர்வும் ஏற்படுத்தி வருகிறார். மரம் வளர்ப்பதில் இவருக்கு ஆர்வம் ஏற்பட்டதே ஒரு சுவாரஸ்யமான கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் வருடத்தில் உறவினர் ஒருவரின் திருமண நிகழ்ச்சிக்கு ரகுநாத்தின் தந்தையால் செல்ல முடியாத சூழல். ஐந்து ரூபாய் பணத்தை ரகுநாத் கையில் கொடுத்த அவர் தந்தை தனக்கு பதிலாக ரகுநாத்தை சென்று வர சொல்லியிருக்கிறார். மூன்று ரூபாயை தம்பதியருக்கு அன்பளிப்பாக கொடுத்துவிட்டு திரும்பியிருக்கிறார் ரகுநாத். கையில் இருந்த மீதி இரண்டு ரூபாயை என்ன செய்வதென்று அவருக்கு தெரியவில்லை. வரும் வழியில் நர்சரி கார்டன் ஒன்றை பார்த்தவுடன் ரகுநாத்தின் மூளையில் சின்ன மின்னல் வெட்டியிருக்கிறது. இரண்டு ரூபாய்க்கு மரக்கன்றுகளை வாங்கி தன் வேலை பார்த்த வளாகத்தில் நட்டு அச்செடிகளுக்கு தம்பதியர் இருவரின் பெயர்களை சூட்டியிருக்கிறார். செடிகள் கண் முன்னாடி செழித்து வளர்வதை பார்த்த ரகுநாத்துக்கு உள்ளுக்குள் இனம் புரியாத மகிழ்ச்சி. மரம் வளர்ப்பது இவ்வளவு மகிழ்ச்சியான விஷயமா என சிந்திக்க ஆரம்பித்த ரகுநாத் அன்றிலிருந்து இன்று வரை பல லட்சம் மரக்கன்றுகளை பராமரித்து மற்றவர்களுக்கும் மரங்களை வளர்க்கும் வகையில் இலவசமாக மரக்கன்றுகளை வழங்கி ஊக்கப்படுத்தி வருகிறார். கையில் ஒரு சாக்கை எடுத்துக்கொண்டு வெளியே சுற்றுவதை ரகுநாத் வழக்கமாக வைத்திருக்கிறார். ஏதாவது ஒரு செடி தண்ணீர் இல்லாமல் வாடி இருந்தாலும் அதை பத்திரமாக எடுத்து வந்து தனது தோட்டத்தில் இயற்கை உரமிட்டு செழிக்க வைத்து விடுகிறார். வாடி போன செடியை பார்த்தா எனக்கு மனசு கேட்காது.
அதே செடிய செழிப்பா வளர்த்ததும் கிடைக்கிற சந்தோஷத்துக்கு அளவே இல்லைங்க. நான் ஏன் இலவசமா மரக்கன்று தரேன்னா மரம் வளர்க்கறதோட அருமைய மத்தவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு தான். இயற்கை அன்னைக்கு நாம திரும்ப செலுத்த வேண்டிய நன்றி கடன் தாங்க இது. மனுஷங்க பாதி பேருக்கு மரங்களோட உண்மையான மதிப்பு தெரியறதில்ல. ஒரே ஒரு தடவை அந்த மதிப்பு தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் பாக்குற இடத்துல எல்லாம் செடி நட ஆரம்பிச்சிருவாங்க என ஆணித்தரமாக பேசுகிறார் ரகுநாத். சுற்றுப்புற சூழலுக்கு கேடு என்பதால் ரகுநாத் மற்றவர்கள் வளர்ப்பது போல பிளாஸ்டிக் பைகளில் செடி வளர்ப்பதில்லை. நான் இலவசமாக செடியை தரும்போது சுற்று வட்டாரத்துல இருக்கிற பூந்தொட்டி விற்கிறவங்க பயனடைவாங்க. பள்ளி கல்லூரிகள்ல மொத்தமா என்கிட்ட இருந்து மரக்கன்றுகளை வாங்கும்போது பக்கத்துல இருக்க ஆட்டோ வச்சிருக்கிறவங்களுக்கோ இல்ல லாரி வச்சிருக்கவங்களுக்கோ பணம் கொஞ்சம் கிடைக்குது. நம்ம சுத்தி இருக்கிறவங்களும் நம்மளால பயனடைகிறது மகிழ்ச்சி தானே என்கிறார் ரகுநாத். பணம் மட்டுமே முக்கியம் என அதன் பின்னே ஓடும் இயந்திர உலகில் மர வளர்ப்பில் ஆர்வம் காட்டி இயற்கையை நேசித்து நோபல் பரிசு வென்ற வங்காரி மாத்தாய், நூற்றுக்கணக்கில் மரங்களை நட்ட கர்நாடகத்தை சேர்ந்த நூற்றி மூன்று வயது திம்மக்கா பாட்டி போன்றவர்களின் வரிசையில் ரகுநாத் நிச்சயம் இடம்பெறுகிறார். இவரை போன்ற மனிதர்களால் தான் இயற்கை இன்னும் நிம்மதியாக மூச்சு விடுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.